அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பெ.பூர்ணிமா. நான் திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். இன்ஸ்பயர் அவார்ட் செயல் திட்டத்திற்காக நான் எடுத்துக்கொண்டது single umbrella for multiple persons. இதுதான் என்னுடைய குடை. இந்த குடையில் ஒருவர் மட்டும் பயணம் செய்யும் வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம். இந்த பக்கம் ஒருவர், இந்த பக்கம் ஒருவர் என்று மூன்று பேர் மழையில் நனையாமல் செல்லலாம். இன்னொருவர் வந்தால் இந்த புறத்தில் இருந்து குடையை நீட்டி விடலாம். மற்றொருவர் வந்தால் இந்த புறத்தில் இருந்து குடையை நீட்டி விடலாம். மழைக்காலங்களில் பள்ளியில் இருந்து வீட்டிற்கு செல்லும் போது நாங்கள் மழையில் நனையாமல் செல்வோம். இது எனக்கு மகிழ்ச்சியையும் என் நண்பர்களிடையே நட்புறவையும் வளர்ப்பதற்கு ஏற்றவாறு அமைந்துள்ளது. இந்த கொரோனா காலகட்டத்தில் நல்ல செயல் திட்டத்தை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இன்ஸ்பயர் அவார்ட் குழுவினருக்கும் எம் பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் என் வழிகாட்டி ஆசிரியர் எம் பள்ளியின் அறிவியல் ஆசிரியர் திருமதி சு. ஸ்டெல்லாராணி அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.